நபித்தோழர் நன்மையின் மீது இருக்கக்கூடிய ஆர்வத்தினால், அந்த ஆவலின் காரணமாக கேட்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அந்த தேட்டம் அவர்களை அதிகமாக நன்மை செய்ய வேண்டும் என்று தூண்டியது. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, ஒருவர் காலமெல்லாம் நோன்பு வைத்து காலமெல்லாம் தொழுது அந்த ஜிஹாதிற்கு போயிட்டு வராரு, அவருக்கு மீண்டும் வரும் வரை சோர்வே அடையாம தொழுகையிலையும் நோன்பிலையும் அவர் இருந்துகிட்டே இருந்தாதான் அந்த நன்மையை சம்பாதிக்க முடியும், உங்களால அதை செய்ய முடியாது அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க. இப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு அமல், இந்த ஜிஹாதை விட அதிகமாக நன்மைகளை சம்பாதித்து பெற்று தரக்கூடிய ஒரு நாட்கள் தான் முதல் 10 நாள் துல்ஹஜ் மாதத்துடைய நாம் அடைந்திருக்கக்கூடிய இந்த முதல் 10 நாள். இப்ப இந்த அமல்களை அதிகமாக செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்கும் போது ஜிஹாதை விட இந்த 10 நாள்ல செய்யக்கூடிய அமல் மிக சிறந்தது அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, என்றாலும் இல்லா ரஜுலுன் ஹரஜ யுகாத்திரு பி நஃப்ஸிஹி வ மாலிஹி ஃபலம் யர்ஜி பி நஃப்ஸிஹி. அதாவது போருக்கு செல்லக்கூடிய நேரத்துல செல்வத்துடனும் உயிருடனும் போறாரு, போயிட்டு வரும்போது உயிரும் இல்ல எதுவுமே இல்ல, இப்படி வரக்கூடிய ஷஹீதை தவிர, ஷஹீதிற்கு வேற அந்தஸ்து. அப்ப ஜிஹாதிற்கு செல்றது அதிகமான நன்மைகள் கிடைக்கும். ஷஹீத் அளவிற்கு நன்மை இல்லைனாலும் ஜிஹாதிற்கு சென்று வருவது மார்க்கத்துல மிகப்பெரிய ஒரு நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு காரியம். இப்படிப்பட்ட நன்மைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள் தர இருக்கின்றான். இப்ப நாம இதை தவற விட்டுக்கூடாது. இதை அதிகமாக செய்யக்கூடியவர்களாக, தொழக்கூடியவர்களாக, நோன்பு வைக்கக்கூடியவர்களாக, அதிகமாக தான தர்மங்களை செய்யக்கூடியவர்களாக, இறைவனை துதிக்கக்கூடியவர்களாக, இரவு வணக்க வழிபாடுகளை செய்யக்கூடியவர்களாக, நன்மையில் விரைந்து அதிகமான நன்மைகளை சம்பாதிக்கக்கூடிய நன்மையில் செல்வந்தர்களாக நாம் ஆகக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இப்ப இந்த துல்ஹஜ் மாதமே சிறப்புமிக்க மாதம் தான். அப்படிப்பட்ட மாதத்துல ஒரு நாள் வருது, அதுவும் மிக சிறப்புமிக்க ஒரு நாளாக இருக்கு. அதுதான் துல்ஹஜ் மாதத்தினுடைய பிறை 9 அரஃபா உண்டிய நாள். இந்த அரஃபா உண்டிய நாள்ல அல்லாஹ்வுடைய தூதரர்கள் அரஃபாவுல யார் கலந்து கொள்ளவில்லையோ, ஆஜராகவில்லையோ, அந்த அரஃபா மைதானத்துல இல்லாதவர்கள் ஊரில் இருப்பவர்கள் நோன்பு வைக்க வேண்டும் அதற்கு பகரமாக அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இந்த அரஃபாவுடைய நாள்ல தான் ஏராளமான நரகவாசிகள் விடுதலை செய்யப்படக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, மாமின் யௌமின் அக்ஸர மின் ஐ யுஅதிகல்லாஹு ஃபீ அப்தன் மினன் நார் மின் யௌமி அரஃபத்த. அரஃபா நாளை விட வேறு எந்த நாள்லயும் அல்லாஹ் வந்து தன்னுடைய அடியார்களை நரக நெருப்பிலிருந்து வெளியாக்கல. இப்ப அரஃபாவுடைய நாள்ல நரக நெருப்பிலிருந்து நரகவாசிகளுக்கு விடுதலை கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இன்னும் அந்த அரஃபா நாளினுடைய நோன்பை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கிட்ட கேட்கப்படுது.